ஓய்தல் ஒளி மகாகவி பாரதியின் ஆத்திசூடிகளில் அருமையான சிந்தனையாக அமைந்திருக்கிறது. ஓய்தல் இல்லாமல் உன் பணியை நீ செய். எழுமின் விழுமின் இலட்சியத்தை எட்டும் வரை ஓயாதே என்று சுவாமி விவேகானந்தர் பேசுவார். ஊழையும் உட்பக்கம் காண்பார் உழைவின்றி தாழாது உஜன்றுபவர் என்று வள்ளுவன் பேசுவார். யார் ஒருவர் தொடர்ந்து முயற்சி பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் வெற்றியை மிக எளிதாக பெற்று விடுவார்கள். அதுவும் தாழாது கொஞ்சம், நீ கொஞ்சம் கூட சோராமல் செய்யவில்லையானால் நீ வெற்றி காண்பாய் என்று பேசுகிறார். முயற்சி திருவினையாக்கும், முயன்றின்மை இன்மை புகுத்திவிடும் என்று அவன் பேசுவதும் அங்கே பார்க்கிறோம். அதனால் தொடர் முயற்சி தான் வெற்றி பெறும். ஓடுகிற ஒருவன் கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்து விட்டால் ஓட முடியும் ஓட்டப்பந்தயத்திலே. எனவே தொடர்ந்து ஓடுகிறவன் தான் வெற்றிகளை பெற முடியும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதனால்தான் தெய்வத்தான் ஆகாதீனும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும் என்று சொல்கிறார். எனவே உனக்கு விதி வேறு மாதிரியாக இருந்தாலும் கூட உன் முயற்சி உனக்கு பலனளிக்கும் என்பதை மிக அழகாக பேசுவதை பார்க்க முடியும். இடும்பைக்கு இடும்பர் ஒருப்பர், இடும்பைக்கு இடும்பைப்படாதவர் என்றும் பேசுகிறான். எனவே துன்பத்துக்கே துன்பம் தருகிற அளவிற்கு நீ தொடர் உழைப்பு இடம்பெறுமானால் துன்பம் உன்னை கண்டு ஓடும் என்று மிக அருமையாக வள்ளுவன் பேசுவதை பார்க்கிறோம். வெள்ளத்தனைய மலரிட்ட மாந்தர்தம் உள்ளத்தனைய உயர்வு என்று பேசுவதை காண முடிகிறது. எனவே எந்த அளவுக்கு உயர்ந்த உள்ளம் இருக்கிறதோ, சோராத உள்ளம் இருக்கிறதோ, எதை கண்டும் அஞ்சாமல் தன் இலக்கை நோக்கி ஓடுகிறவனாக எவன் இருக்கிறானோ அவன் வெற்றி கொள்வான் என்பதைத்தான் இந்த அருமையான குறள் நமக்கு வலியுறுத்துகிறது. அதே போல மிக அருமையாக மடிமடி கொண்டொழுகும் பேதை பிறந்த குடி மடியும் தன்னினும் முந்து. யார் சோம்பேறித்தனத்தை, யார் சோர்வை தன் மடியிலே கட்டியிருக்கிறார்களோ அவர்கள் குடி அவருக்கு முன்னே மடிந்துவிடும் என்று நாம் பேசுவதை திருக்குறளிலே காண முடிகிறது. எனவே அருமை உடைத்தன்று அசவாமை வேண்டும். இது நம்மால் செய்ய முடியுமா, இது நம்மால் கூடுமா, நாமால் வெற்றியடைய முடியுமா என்று எண்ணி பார்க்காத சோர்வடையாத உள்ளம் நமக்கு இருக்குமானால், முயற்சி நமக்கு இருக்குமானால் வெற்றி நம்மை வந்து சேரும் என்று பார்க்கிறோம். தாமஸ் ஆல்வா எடிசன் எத்தனையோ முறை தோற்றார். அத்தனை முறையிலும் அவர் வெற்றி கண்டார். அப்போது அவர்களை நிருபர்கள் கேட்டார்கள், இத்தனை முறை தோல்வி அடைந்தீர்களை வெற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டபோது அவர் சொன்னார், நான் செல்கிற சாலைகளில் ஆயிரக்கணக்கான திருப்பங்கள் இருந்தது, அவ்வளவுதான் என்று எளிதாக எடுத்துக்கொண்டார். எனவே அதுபோல ஓய்தல் இல்லாமல் தொடர் முயற்சி தான் வெற்றி பெறும் என்பதை அறிக்கும். எனவே வெற்றி அடையும் வரை ஓய்வில்லாமல் ஓட கற்றுக்கொள்வோமானால், தொடர்ந்து ஊக்கத்தோடு நாம் ஓடிக்கொண்டிருப்போமானால் வெற்றி நம்மை தேடி வரும் என்பதிலே மாற்று சிந்தனை இல்லை. எனவே அத்தகைய எண்ணத்தை நம்மளே உருவாக்கி கொள்ள வேண்டும். ஒரு காலும் இலக்கை அடையும் வரை ஓய்வெடுக்கக்கூடாது, ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் வெற்றியை சென்று அடைய முடியும் என்பதை எல்லா உள்ளங்களும் தெளிவாக பதித்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கிலே தான் ஓய்தல் ஒளி என்று மிக அருமையாக மகாகவி பாரதி இந்த சிந்தனையை நமக்கு வழங்கியிருக்கிறார்.